சாராய சாம்ராஜ்யத்தின் நிறுவனர் மு. Karunanidhi அவர்கள் 1977 ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை மக்கள் சந்தோஷமா இருந்தாங்க. என்னைக்கு இந்த Karunanidhi யினுடைய அரசு சாராய அரசா மாறியதோ, நேற்று முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நான் ஓடி ஒளியலைங்கிறாரு. இன்னைக்கு முதலமைச்சர் ஓடி ஒளிஞ்சிருக்காருன்னு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்ததிலிருந்தே தெரியுது. விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத கோழை முதலமைச்சர், விஷச்சாராய சாவுகளை தடுக்க துப்பில்லாத ஸ்டாலின் அரசு இன்று ஆர்ப்பாட்டத்தை தடுப்பதா? இந்த தமிழ் ஆர்ப்பாட்டத்தை தடுத்தா பின்விளைவுகள் மோசமா இருக்கும். இந்த சாவு போட்டோக்களை வீடு வீடா கொண்டு போய் சேர்த்தா உங்க போலீஸ் தடுக்குமான்னு நான் முதலமைச்சர் கேட்கிறேன். எவ்வளவு ஒரு மோசமான தீய அரசு இது. இந்த தீய அரசு வேரோடு வேரடி மண்ணோடும் அழிக்கப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற வரை தமிழ் மக்களுக்கு ஆபத்து தான். அதுவும் கனிமொழி என்ன சொன்னாங்க, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குன்னு. உங்க அண்ணன் இன்னொரு 55 இளம் விதவையை கூட்டி இருக்காரு எண்ணிக்கையை. ஆகவே இன்னைக்கு எங்க போனாங்க அவங்க கனிமொழி அவர்கள்? காணா போயிட்டாங்க. ஏன் இன்னைக்கு அங்க போய் விதவையாயிருக்கிற மக்களை போய் பார்க்க வேண்டியதானே? ஆகவே தமிழக பாசிச திமுக அரசு, காட்டு மிராண்டி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். நேற்றைய தினம் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நான் பயந்து ஓடி ஒளியலைன்னு சொல்லியிருக்கார். ஒரு கோழை கவர்டு சீஃப் மினிஸ்டர், அவரால் இந்த ஆர்ப்பாட்டத்தை தாங்க முடியல, இதை சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்லை. ஆகவே முதலமைச்சர் ஒரு கோழை ஓடி ஒளியறார் அப்படின்றத நாம் இப்ப நிரூபிச்சு காட்டியிருக்கோம். அதோடு மட்டுமில்லாமல் தமிழகத்தில் சாராய சாம்ராஜ்யத்தின் நிறுவனர் மு. Karunanidhi அவர்கள் 1977 ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை மக்கள் சந்தோஷமா இருந்தாங்க. என்னைக்கு இந்த Karunanidhi யினுடைய அரசு சாராய அரசா மாறியதோ அன்றிலிருந்து தமிழகத்தில் தாலி அறுப்பு, பெண்களுடைய கஷ்டம் இதெல்லாம் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. ஆகவே 53 பேர் செத்ததை பற்றி கவலைப்படாத ஒரு சீஃப் மினிஸ்டர் அதை பற்றி மக்களுக்கு நாம் எடுத்து சொல்றதை தடுக்கிறாருன்னா இவரை விட ஓடி ஒளியும் கோழை வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. Thank you.